ஆ மருதமலைக்கு வாடா வாடா
காலையில ஏழு மணிக்கு ஏறினீங்களா?
வா வா வா. ரெண்டாவது ரெண்டாவது மலை ஏறிட்டு இருக்கோம் பாருங்க.
நேத்தா? நேத்து ஏறிட்டு இன்னைக்கு பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமா ஆ பாத்தியா நீ இருக்கிறியே, நான் இன்னும் போலியா போலியான்னு கேட்டிருக்கிற.
அப்படியே இன்னொரு இன்னொரு ரவுண்ட் வரீங்களா தாத்தா?
ஐயா தரிசனம் கிடைச்சதா?
ரைட் ரைட் வா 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 வா.
ரெண்டு வாட்டி ஏறி.
ம் செகண்ட் மலை ஸ்டார்டிங்கு, அதுக்கடுத்து மூணாவது மலை பாப்போம்.
எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க தானே?
நிறைய வருது. முன்னாடி நாங்கள் ஸ்டார்டிங் ஒரு பத்து வருஷம் மலை ஏறும்போது இவ்வளோ கூட்டம் இல்லைடா. இப்போ வந்து இந்த என்ன சொல்றது, ரெண்டாவது மலை ஏறிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் பார்த்தீங்கன்னா யூடியூப் இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து ஈஸியாக ஏறிலாம் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வெள்ளியங்கிரி மலை ஏறுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இது ரெண்டாவது மலை ஏறிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த மலையை எவ்வளோ கடினமாக இருக்கும் பாருங்கள். சரியான டஃப் தான். வந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் மலையோட அனுபவம் புரியும். ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும் வாங்க, இல்லைன்னா தயவுசெய்து மலை ஏறுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. வேண்டா பரவாயில்ல, அங்கே தான் கடை வச்சுருக்காங்களே, அதான் யூஸ் ஆகும். வெள்ளரிக்காய், வாட்டர் மெலன், லெமன் ஜூஸு, வேர்க்கடலை, கடலப்பருப்பி எல்லாம் வைக்கிறாங்க. ஏண்டா சரி. ஏய் குச்சி பிடிக்கிறா அப்படின்னு நீ இப்போ வாங்க. இப்போ அடுத்த மலை வழக்கம் பாரு. இந்த பாறையில செதுக்கி வச்சிருப்பாங்க பாடுறது டேய். ஆனால் மழை பெய்ய மழை தூரிச்சுன்னா ஏற முடியாது, வழுக்கும்.
நாலு வருஷம் முன்னாடி குத்தால அன்னைக்கு சரியான மழை, அங்கேயே பிளாக் ஆயிட்டோம்.
ம் ஆ அப்படியா?
நானும் என் பிரதரும் வந்துட்டோம்.
ஆ
நான் ஏறி இறங்கிட்டேன்.
Okay okay.
அவர் அப்பதான் ஏறாரு.
ம்
அவர் என்னை விட ஒரு மூணு மடங்கு வெயிட் அதிகம்.
ஆ பரவாயில்ல.
உயிரே போயிடுச்சு எனக்கு.
ம் ஆனால் போன வருஷம் போன வருஷம் மலை ஏறும் மூணு நாலு பேர் அவுட் ஆயிட்டாங்க.
எனக்கு என் பிரதர் வா என்ன சொல்றது, மழை ஒ- ரெண்டு மணி நேரம் ஆறாவது மலையில இறங்கிட்டேன்.
ம் ஆ
வெயிட் பண்ணிட்டேன். அவன் என்ன என்னாச்சு ஏதாச்சு ஏறுறவங்களே இறங்கிட்டாங்க.
ஆ
அவன் வரவே இல்லை, எனக்கு பயம்.
அப்படியா? அப்புறம்
அப்புறம் மழை நின்று
ம்
கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் உயிரோட இருந்த போனான்னு என் பிரதருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம.
அப்படியா? சரியா. ஓ மழை பெஞ்சு ஏறதுக்கு முடியாது, கஷ்டம், ரொம்ப கஷ்டம்தான்.
ஐயோ அது மழை கஷ்டம். அது மேல பாத்தீங்கன்னா அட்டை பூச்சி வரும்.
ஆ ஏற தெரியாது.
அது எந்த பக்கம் ஏறுதுன்னே தெரியல.
ம் ஆமாம், எல்லாரும் தெரியாது, கழிக்கிறதே தெரியாது.
யாருன்னா சொன்னாதான் தெரியுது நமக்கு. மழை பெஞ்சாதான் கொஞ்சம் ரிஸ்க். மழை பெஞ்சா கீழேயே கட் பண்ணி விட்டுருவாங்க.
ஆமாம்.
ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் எப்போ எப்போ களை போட்டீங்க?
நாலு நாள் ஆச்சு.
நாலு நாள் ஆச்சு. என்ன ரெண்டு மா ரெண்டு மாதம் போட்டிருப்பீங்களா?
பையா ஸ்பான்ஸ்.
பதினஞ்சு வரைக்கும் போட்டிருப்பீங்க. ம்
நான் என்ன வேணா வாங்கிட்டு போங்க. முழங்கால் வலிக்கு,
ம் என்ன வச்சிருக்காரு அவரு? சரி வா.
முழங்கால் வலி, பாத வலி.
சித்தர் கோகை எங்கண்ணா இருக்கு?
சித்தர் கோவில் எவ்வளவு தூரம் இருக்குங்களா?
இதே தானுங்க, இருபது நிமிஷம்.
இது
இருபது நிமிஷம் தானே?
ஆமாங்க.
அப்ப அதுக்கப்புறம் தானே மூணாவது மலை ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாங்க.
மேலே தானே ஊற்று, மேலே தானே இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரியா, இது பாரு சித்தர் குகை. ஆமாம், சித்தர் குகை போகிறோம். ஆ வழியில் அப்படியே கல்லை சதிக்கிறோம் பாரு. ஆ இதான் வழுக்கம் பாறை, வழுக்கிற பாறை, வலிக்கு வலிக்கு விழுவோம் மழை பெஞ்ச. தெரியுதா? இதான் செகண்ட் மலை, மூணாவது மலை சித்தர் குகை போகலாம் வா. அப்படியே வேணாம், அப்படியே போடு.